வணக்கம் நண்பர்களே, இது ஒரு தொழில் வாய்ப்பு சம்மந்தப்பட்ட வீடியோ. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க, முடிந்தால் ஷேர் பண்ணுங்கள். கோத்ரேஜ் கம்பெனி ஒரு பெரிய விரிவாக்கமான பொருளாதார முதலீடுகளை இந்தியாவில் செய்கிறது என்ற ஒரு செய்தியை போன வாரம் வீடியோவில் வெளியிட்டிருந்தேன். நீங்கள் என்னுடைய சேனல் தேடி பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அதனுடைய தொடர்ச்சியாக அது ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா அடுத்த மூணு வருஷத்துக்கு, அடுத்த மூணு financial year, the two thousand twenty five twenty six twenty six twenty seven twenty seven twenty eight மூணு வருஷத்துக்கு ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. So the investment and growth ratio எப்போதுமே கோத்ரேஜ் மாதிரி ஒரு பிராண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் எஸ்டாப்ளிஷ்டு கம்பெனிஸ்க்கு நிச்சயமாக நல்ல விதமான ஒரு வளர்ச்சி இருக்கும். அப்போ கோத்ரேஜோடைய இந்த ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா அவங்க இன்வெஸ்ட் பண்ணுற இதில் லாக்ஸ், அதாவது பூட்டுக்கள், இப்போ விதவிதமான பூட்டுக்கள்லாம் வந்துச்சு. அந்த பூட்டுகள் வந்து லாக் வந்து எங்கெல்லாம் பயன்படுதோ இண்டஸ்ட்ரியலாக, கமர்ஷியல் பிளேசஸ் அண்ட் வீடு, ரெசிடென்ஷியல் ஏரியாஸ் எல்லாத்துக்குமே பயன்படுது. So locks and consumer products இதில் ஏற்கனவே கோத்ரேஜோடைய பூட்டுகள் வந்து லாக் அந்த செக்மெண்ட்டில் அவங்க நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க ஆல்ரெடி தேர். ஏன்னா established brand and established product, so network இருக்கும், அவங்களுக்கு இன்னும் எளிது அதை விரிவுபடுத்துறது. ஸோ ஏழாயிரத்தி நூறு கோடி அந்த முதலீடு இருக்குது. அப்போ ஏழாயிரத்தி நூறு கோடி அவங்க முதலீடு இருக்கும்பொழுது இதற்கான மார்க்கெட் அவங்க செலவு பண்ணுவாங்க. ஸோ இந்த இடத்துல மார்க்கெட்டிங், ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அண்ட் அவங்களுடைய நியூ இன்னோவேட்டட் ப்ராடக்ட்ஸை, கோத்ரேஜுடைய நியூ இன்னோவேட்டட் ப்ராடக்ட்ஸை நாம் எடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ எங்கே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, எங்கேருந்து நம்ம எடுக்கலாம், இது போன்ற விவரங்களை நீங்களாகவும் தேடி தெரிஞ்சுக்கலாம். அப்படி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனல் இதில் கீழே வந்து உங்களுடைய வாட்ஸ்அப் எண் அண்ட் இமெயில் கொடுங்க, நாங்களே உங்களுக்கு தேவையான தகவல் தரோம். ஸோ கோத்ரேஜோடைய ஏழாயிரத்தி ஐநூறு கோடி முதலீடுகளை நீங்கள் நல்ல விதமாக ஈர்ப்பு பண்ணிக்கோங்க. இந்த ஈர்ப்பின் மூலம் உங்கள் பொருளாதாரம் வளரட்டும், கோத்ரேஜினுடைய நெட்வொர்க்கும் வளரட்டும். ஸோ இது பிராண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அண்ட் க்ரோத் அப்படிங்கிற ரெண்டு கான்செப்டில் இந்த பிஸ்னஸ் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். இது சம்மந்தமான செய்திகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னுடைய வெப்சைட்டையும் பாருங்கள். பிஸ்னஸ் ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிற பத்திரிகையில் கிட்ட அந்த தேதி தெரியல, பட் பிஸ்னஸ் ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிற பத்திரிகையில் இதை குறித்து செய்தி வந்திருக்கு. ஸோ தொடர்ந்து உங்களுக்கு அதை பற்றி செய்திகள் வேணும்னாலும் எங்களுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம், நாங்களும் உதவி செய்வோம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள்.